எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வந்து அதிகமாக கோவம் வரும். என்னை மீறி இங்கே உலகத்திலே கோவப்படுறதுக்கான ஆள் யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லை, எனக்கு சின்ன சின்ன விஷயத்த கூட கோவம் வரும். எது சொன்னாலுமே கோவப்பட்டுருவேன். இப்போ லைட்டாக ஏதாவது ஒன்று தப்பாக பேசிட்டா கூட ரொம்ப அப்படியே ரட்சகன் நாகார்ஜுனா மாதிரி எனக்கு வந்து கோவம் வந்துடும். இதை எப்படி என்னால் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் இயல்புலேயே இப்படியே வந்து கோவப்பட்டு கோவப்பட்டே பழகிட்டேன் அப்படின்லாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த பாட்காஸ்ட்டை கேளுங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கோவம் வருமா வராதான்றது நீங்களே வந்து முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா நான் சொல்ல போகிற விஷயம் அந்த மாதிரி. சரி, ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய பாட்காஸ்ட்டுக்கு போகலாம். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ராஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்காங்க. ஆனால் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டே தான் இருப்பான். விளாண்டுட்டு இருக்க இடத்துலையும் சரி, அந்த பசங்க ஏதாவது சின்னதாக சொன்னால் கூட ரொம்பவுமே கோவப்பட்டுருவான். ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா அதே தான் பண்ணிட்டு இருப்பான். டீச்சர் ஏதாவது திட்டினாங்கன்னா டீச்சரவே திரும்ப வந்து கோவப்பட்டு திட்டிடுவான். அந்த மாதிரி பசங்களோட விளையாடும் போது வந்து சண்டை போட்டுருவான். இந்த மாதிரியான விஷயங்களே வந்து திரும்ப திரும்ப வந்து பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அவனுக்கு வந்து அவன் கோவத்தை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அவனுக்கு வந்து தெரியவே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸும் சரி பிரின்சிபாலும் சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இவனை வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னா மொத்த ஸ்கூலையுமே வந்து கெடுத்துருவான். இவனுக்கு வந்து எதுக்கு எடுத்தாலுமே வந்து கோவம் வருது. அவனோட கூட சேர்ந்து படிக்கிற பசங்க எதுன்னு சொன்னால் கூட உடனே வந்து கோவப்பட்டுறான். நம்ம எதாவது எது சொன்னால் கூட வந்து உடனே கோவப்பட்டுறான். இவனை பார்த்து மற்ற பிள்ளைகளும் வந்து கெட்டு போயிடும். கண்டிப்பாக இவன் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், அவங்க அப்பா வர சொல்லுங்க, நாளைக்கே வந்து டிசியை வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அவங்க அப்பாவும் வந்து வராரு அடுத்த நாள். வந்தோடனே வந்து அவங்க அப்பாட்ட வந்து பிரின்சிபல் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, இவன் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான். பசங்க கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க, அதுக்கு ஏதோ கோவப்பட்டுட்டு திரும்ப போய் அடிச்சுட்டான், இந்த மாதிரி கத்துறான். நாங்கள் ஏதாவது சொன்னாலும் திரும்பவுமே எங்களையுமே வந்து இந்த மாதிரி சண்டை போடுறான். இந்த மாதிரி பையன் வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லைப்பா, நீங்கள் தயவு செஞ்சு டிசியை வாங்கிட்டு கூட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் சொன்னோன்னே, இல்லைங்க எனக்கு வந்து இந்த ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக வந்து நான் என் பையனை வந்து திருத்திடுறேன், இனிமேல் வந்து அந்த தவறு வந்து நடக்காது, அதுக்கு வந்து நான் வந்து முழு உத்தரவாதம் தரேன். சரி ஓகேப்பா, நீ கேட்குற ஒரே காரணத்துக்காக தான் நான் விடுறேன். இதே மாதிரி உன் பையன் திரும்ப பண்ணுனா அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் ஸ்கூல்லேருந்து வந்து நான் டெர்மினேட் பண்ணிடுவேன். இதுதான் வந்து அவங்க ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். சரிங்க ஓகே, இந்த ஒரு தடவை மட்டும் எனக்காக நீங்கள் மன்னிச்சிட்டீங்களா, கண்டிப்பாக இதுக்கப்புறம் என் பையன் அது பண்ணாதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. ஈவினிங் வந்து நம்ம ராஜு பையனும் வந்து வீட்டுக்கு போகிறான். போனோடனே வந்து அப்பா கேட்குறாரு, இங்கே பாருப்பா, உனக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு, ஏன் இப்படி இருக்க, எதுக்கு இந்த மாதிரி கோவப்படுற? இல்லைப்பா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து எனக்கே தெரியலை. ஏன்னா மற்றவங்க சின்ன சின்ன விஷயம் பண்ணுறாங்க, ஆனால் அது வந்து அந்த சின்ன விஷயமே வந்து என்னை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்குது. எனக்கு வந்து கோவம் வருது, அவங்கள வந்து அடிக்கணும் போல இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி நானாக பண்ணுறேனா இல்லை என்ன மீறி பண்ணிகிட்டு இருக்கேனா, என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்றது எனக்கே தெரியலப்பா. எனக்கு தெரிஞ்சால் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவேன்ல, எனக்கு தெரியலை, அதனால தான் வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொன்னோடனே வந்து அப்பாவுக்கு வந்து மனசு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்பா வந்து ரொம்பவுமே வந்து சைலண்டான ஒரு அப்பா வந்து அவனுக்கு வந்து கிடைச்சிருக்காரு. ஆனால் பையனை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஆக்ரோஷமாக கோவப்படுற மாதிரியான ஒரு பையன். ஸோ இப்போ அப்பா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போய் நம்மளுடைய வீட்டோட ட்ரால பாருப்பா, ஒரு கவர் இருக்கும், அந்த கவரை எடுத்துகிட்டு வா. உடனே வந்து நம்ம பையனுக்கு போகிறான், போய் அந்த கவரை எடுத்துகிட்டு வரான். கவர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியாக இருக்குது. இது எதுக்குப்பா எடுத்துகிட்டு வர சொன்னால், இந்த ஆணியை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், அதெல்லாம் நீ அதெல்லாம் கேட்காத, உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் வந்து ஒரு ஆணியை மட்டும் செவுத்துல அடிச்சு வை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எப்பா எனக்கு வர்ற கோவத்துக்கு ஆணி அடிக்கணும்னா வீடு ஃபுல்லாகவே ஆணி அடிக்கணும்ப்பா, இவ்வளோ பெரிய செவுரு எங்கே இருக்குது, எங்கே போய் நான் போய் ஆணி அடிப்பேன்? அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வீட்டுக்குள்ளலாம் அடிக்க வேணாம், வெளியில் இருக்க காம்பவுண்ட் சுவரில் அடி, உனக்கு எப்போல்லாம் கோவம் வருதோ அப்போல்லாம் வந்து ஒரு ஆணி வந்து அடிச்சுட்டு போ. சரிப்பா, ஏதோ சொல்கிறீங்க, இதனால வந்து எனக்கு என்ன மாற்றம் வரும் அப்படின்றது தெரியல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் கண்டிப்பாக வந்து நான் பண்ணுறேன்ப்பா. முதல் நாள் முடியுது. உடனே வந்து பையன் வந்து அப்பா போய் எழுப்புறான், எப்பா எப்பா சீக்கிரம் வாப்பா, இங்கே வாப்பா வாப்பான்னு கூட்டு போய் வெளியே காட்டுறான். செவுத்துல கிட்டத்தட்ட நாற்பது ஆணி வந்து அடைஞ்சிருக்கான். அப்பா வந்து மிரண்டு போயிட்டார். என்னப்பா நேற்று ஒரு நாள் மட்டும் நாற்பது தடவை நீ கோவப்பட்ட? நாற்பது தடவையா? ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு வந்து நான் ஒரு நூறு நூற்றம்பது தடவை வந்து கோவப்படுவேன். இன்றைக்கி நீங்கள்லாம் அந்த ஆணி அதெல்லாம் கொடுத்தீங்கல்ல, அதனால வந்து என்ன நானே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன், அதனால வந்து வெறும் நாற்பது ஆணி தான்ப்பா இருக்குது. எப்பா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா உன்னால் வந்து கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுப்பா, முடிஞ்ச அளவுக்கு வந்து கோவத்தை வந்து குறைச்சிக்கப்பாரு. இப்படி நான் சொல்லியுமே நீ போய் ஒரு நாற்பது ஆணி அளவுக்கு அடிச்சிருக்க அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய கோவக்காரனாக இருந்திருக்க, தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உன்னுடைய கோவத்தை வந்து குறைக்க பாருப்பா, இப்படியே போனேன்னா இது வந்து நல்லதுக்கு இல்லைப்பா அப்படின்னு அப்பா வந்து அட்வைஸ் பண்ணிட்டு விட்டார் அந்த பையனை. திரும்ப ரெண்டாவது நாள் பார்க்குறாரு, அந்த நாற்பது ஆணி வந்து முப்பது ஆணியாக குறையுது. திரும்ப மூணாவது நாள் பார்க்குறாரு, அது முப்பது ஆணி இருபது ஆணி ஆயிடுச்சு. திரும்ப நாலாவது நாள் பார்க்குறாரு, அந்த இருபது ஆணி பத்து ஆணி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆணி அந்த அளவுக்கு வந்து கம்மி ஆயிடுச்சு. ஸோ அப்பாவுக்கு வந்து ஆச்சரியம் தாங்கலை, பரவாயில்லப்பா என் பையன் வந்து கோவத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டான், வெறும் ஒரு நாளைக்கு வந்து அஞ்சாணி தான் வருது பத்தாணி தான் வருது அப்படின்ற மாதிரி அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஆக்சுவலாக உண்மையான விஷயம் என்னன்னா, அவனுக்கு கோபத்தை வர கோவம் வருது இல்லை, அதனால வர்ற அந்த வலியை காட்டிலையும் இவன் போய் செவுத்துல போய் ஆணி அடிச்சிட்டு இருக்கான்ல, அதனால அவன் கைக்கு வர்ற வலி வந்து அதிகமாக இருந்துச்சு. இதனாலேயே நம்ம பையன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆணி அடிக்கிறத வந்து குறைச்சிக்கிட்டே இருந்திருக்கான். ஸோ அந்த விஷயம் வந்து அப்பாவுக்கு தெரியல. ஒரு நாள் காலையில் வேகமா போய் அவங்க அப்பா எழுப்புறான், எப்பா எப்பா சீக்கிரம் வாப்பா, இன்னைக்கு மாதிரி நடந்த ஒரு அதிசயத்தை எங்கேயுமே நடக்காதப்பா, சீக்கிரம் வாப்பா வாப்பான்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போனால் அவங்க அப்பா போய் செவுத்து பார்க்குறாரு, மிரண்டு போயிட்டாரு, ஒரு ஆணி கூட இல்லை. என்னப்பா இன்னைக்கு ஒரு ஆணி கூட அடிக்காம வச்சிருக்க? ஆமாப்பா எனக்கே அதிசயமா இருக்குது, நானே எதுக்குமே வந்து கோவப்படலை போல அப்படின்னோடனே அப்பாவுக்கு வந்து ஆச்சரியம் தாங்கலை. உடனே வந்து அவர் என்ன கேட்டார்னா, எப்பா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் அடிச்சையில் ஒரு நாற்பது ஆணி அடிச்சையில், ஸோ அந்த ஆணியில் நீ வந்து ஒரு காரணத்துக்காக தானே வந்து அடிச்சிருப்ப, ஒரு நாற்பது விஷயத்துக்கு கோவப்பட்டிருப்ப, அதனால வந்து இங்கே வந்து நாற்பது ஆணி அடிச்சிருப்ப, இப்போ அந்த விஷயத்து மேலே உனக்கு வந்து கோபம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே வந்து நம்ம பையன் இப்போ அது மேலெல்லாம் கோவம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இல்லைப்பா அது மேலெல்லாம் எப்போ கோவம் இருக்கும், அதெல்லாம் வந்து போன திங்கக்கிழமை அடிச்சது, அந்த திங்கக்கிழமை எதுக்காகலாம் கோவப்பட்டனோ அதை வந்து அப்பயே வந்து நான் செவ்வாய்க்கிழமையே வந்து மறந்துட்டேன், அது வந்து அது மேலெல்லாம் இப்போ எனக்கு கோவம் இல்லைப்பா. சரி அப்போ ஓகே, இப்போ வந்து அந்த திங்கக்கிழமை அடிச்சு அந்த நாற்பது ஆணி மேலே உனக்கு எந்த கோவமும் இல்லை இல்லை? ஆ அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா. சரி போ, போய் அந்த நாற்பது ஆணி பிடிங்கிட்டு வா. எதுக்குப்பா? சொன்னால் சொன்னது செய்டா, போய் பிடிங்கிட்டு வா ஃபஸ்ட்டு. சரிப்பா ஏதோ சொல்கிறீங்க போய் பிடிங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் வந்து அந்த நாற்பது ஆணியுமே வந்து பிடிங்கிட்டு வந்துட்டான். இந்தாப்பா பிடிங்கிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறது? அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருப்பா அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த செவுரு இருக்குது, அந்த செவுத்துல ஆணியை பிடிங்கிட்டா அந்த ஆணி பிடுங்கின இடத்துல ஃபுல்லாக ஓட்டை இருக்குது.
பாருப்பா, என்னப்பா ஆணிலாம் பிடிங்கிட்டு வந்துட்டா அந்த ஓட்டை இருக்குது, ஓட்டையை என்னால் எப்படி பாய்க்க முடியும்? நான் கோவப்பட்டேன், போய் ஆணி அரைஞ்சேன், நீங்கள் வந்து ஆணியை பிடிங்கிட்டு வான்னீங்க, இப்போ பிடிங்கிட்டு வந்துட்டேன், ஓட்டையை நான் எப்படி போய் அடைக்க முடியும்? அதுதான்ப்பா, இதை தான் நீ வந்து புரிஞ்சுக்கணும். நீ வந்து கோவப்பட்ட எதுக்காக, எந்த விஷயத்துக்காக கோவப்பட்டு நாற்பது ஆணி அடிச்சியோ அந்த விஷயத்து மேலே இப்போ உனக்கு வந்து கோவம் இல்லை அப்படின்றது மாதிரி தெரிஞ்சு நீயே வந்து அந்த நாற்பது ஆணி வந்து ரிட்டர்ன் பண்ணிட்ட. ஆனால் அதன் மூலமாக ஏற்பட்ட அந்த பள்ளத்தை வந்து உன்னால் வந்து கண்டிப்பாக வந்து சரி செய்ய முடியாது. அது போல தான்ப்பா நீ வந்து தப்பு செஞ்சிருவ, தப்பு செஞ்சு கோவப்பட்டு அவங்க வந்து திட்டிடுவ, சில சமயம் வந்து திருந்தி இந்த மாதிரி மன்னிப்பும் கேட்டுருவ. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவு இருக்குல்ல, நீ கோவத்தினால அவங்க திட்டிருக்கலாம், அடிச்சிருக்கலாம், அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவு வந்து நீ மன்னிப்பு கேட்டாலும் சரி, அவங்க காலில் வந்து கெஞ்சினாலும் சரி, ஸோ அந்த வடு வந்து அவங்கள்ட்ட வந்து போகவே போகாதுப்பா. அதை வந்து உன்னால் வந்து எடுத்துக்கவே முடியாது. நீ மன்னிப்பே கேட்டாலும் சில பேர் வந்து உன்னை மன்னிச்சிருவாங்க, சில பேர் வந்து மன்னிக்கிறேன்னு மண்டையாடிட்டு மனசுக்குள்ளேயே கூட வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தான்ப்பா நீ வந்து புரிஞ்சுக்கணும். எப்படி அந்த ஆணியை பிடுங்கும்போது அந்த பள்ளத்தை உன்னால் சரி பண்ண முடியலையோ அதே மாதிரி தான் நீ கோவப்படும் போது நீ திரும்ப மன்னிப்பே கேட்டாலும் அந்த கோவப்படுறப்ப நீ சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக அவங்களுக்கு ஏற்பட்ட விளைவை வந்து கண்டிப்பாக வந்து உன்னால் வந்து சரி செய்யவே முடியாதுப்பா. இது அப்பா என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கிட்டதுப்பா, அதை வந்து நான் உனக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீயும் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வருவ. ஸோ நீ கோபத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கப்பா அப்படின்னோடனே அப்போ தான் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு ஞான உதயமே வருது. ஆமாம், நம்ம என்னதான் வந்து கோவப்பட்டு நம்ம ஆக்ரோஷப்பட்டு சண்டை போடுறோம் எல்லாமே பண்ணாலும் திரும்ப நம்ம போய் மன்னிப்பே கேட்டாலும் நம்ம அப்போ திட்டுறப்ப இருந்த அந்த மனவேதனை மனவலியை நம்மளால் எப்படி நம்மளால் தீர்க்க முடியும்? தீர்க்க முடியாதானே. அப்போ அப்பா சொல்கிறது சரிதான், இனிமேல் நம்மளும் வந்து கோவப்படுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறான். ஸோ இது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கோவப்படுவாங்கல்ல. ஸோ இந்த கோவப்படுற ஆள்கள் கண்டிப்பாக இந்த கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக சொல்லப்பட்ட கதை தான் அந்த கதை. ஸோ மோட்டிவேஷனல் சேனலில் சொல்லப்பட்ட கதை இது. ஸோ முடிஞ்சால் நீங்களும் கோவப்படாமல் வாழ்க்கை வாழ்க்கையை வந்து மூவ் ஆன் பண்ணிப்போங்க. ஸோ ஓகே, இதே மாதிரியான கதை, மோட்டிவேஷனல் கதை, ஜென் ஸ்டோரி இல்லை ஒரு டிவோஷனல் ஸ்டோரி, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.